Pandian store serial next episode ஒரு review பார்க்கலாமாங்க. கோமதி அங்கே மயில் கிட்ட நீ இதுக்கு மேலே இந்த வீட்டுக்கே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ அசிங்கப்படுத்துறாங்க. ஆனால் மயில் அழுதுகிட்டே அங்கேயே நின்றுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சரவணனும் அப்பா எனக்கு ஒரு நல்லது செய்யணும்னா இவளுக்கு எனக்கும் டைவர்ஸ் வாங்கி கொடுத்துருங்க, எனக்கு இந்த நல்லதை மட்டும் பண்ணிருங்கப்பா ப்ளீஸ்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சரவணன் சொல்லிட்டுறாரு. மயிலுக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா கோவமாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் அவங்க அம்மாவுமே ரொம்பவே நீங்கள் நல்லாவே இருக்க மாட்டீங்க, உங்களுக்கு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லை, நீங்கள் ஒரு பொண்ணை வீட்டை விட்டு வெளியே தள்ளிட்டு அதுவும் இல்லாமல் நீங்கள் கேட்கறதுக்கு விவாகரத்து கொடுக்கறதுக்கு இதெல்லாம் மல்லிகை கடையா கேட்ட உடனே விவாகரத்து கொடுக்கறதுக்கு அப்படியெல்லாம் நாங்கள்லாம் கொடுக்க முடியாது. அப்படி நீங்கள் நாங்கள் விவாகரத்து கொடுக்கணும்னா உங்கள் மொத்த சொத்தையும் எழுதி வச்சா கூட நாங்கள் விவாகரத்து கொடுக்க மாட்டோம், நாங்களும் கேஸ் போடுறோம், நீங்கள் பார்த்துக்கலாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவுமே ரொம்பவே கோவமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மயில் ஓன்னு அழுதுகிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் அங்கே சக்திவேல் முத்துவேலுக்கெல்லாம் ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா பாண்டியன் குடும்பம் நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தாலுமே அவங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குற போது ரொம்பவே சந்தோஷமாக நின்று பார்த்துக்கிட்டு இருக்காங்க சக்திவேலும் முத்துவேலும். அதுக்கப்புறம் அங்கே கோமதியும் எவ்வளோ பார்த்தீங்கன்னா இந்த பொம்பளை என்ன பொம்பளையா இருக்கும், என்ன நம்ம வீட்டு முன்னாடி வந்து சாபம் விட்டுட்டு இருக்கு, நாம் ஏதோ தப்பு பண்ண மாதிரி சொன்ன பொய் எல்லாமே இவங்க, ஆனால் நம்ம தப்பு செஞ்சிட்ட மாதிரி நம்மள பேசிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கோமதிக்கு ரொம்பவே கோபமாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் பாண்டியனுமே எங்கள் வீட்டை விட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு கிளம்புங்க, ஏன்னா எங்கள் பையனோட சந்தோஷம் தான் முக்கியம், நீங்கள் எவ்வளோ பெரிய பொய்யை சொல்லி கட்டி வச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரியுதா, நீங்கள் எவ்வளோ பெரிய பொய் சொல்லியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் இப்படியே பேசிகிட்டு இருந்தேன்னா நாங்கள போலீஸை கூப்பிட வேண்டியதாக இருக்கும் அப்படின்ற மாதிரியுமே சொல்கிறாங்க. உடனே இங்கே ராஜியும் அரசியுமே இது எவ்வளோ பெரிய பிரச்சனை ஆக போதோ தெரியல, இப்போ நம்ம நகை விஷயம் வேறு நம்மளுக்கு தெரியும், அந்த விஷயம் இப்போ தெரிஞ்சிச்சுன்னா இங்கே எல்லாருமே ரொம்பவே ஃபீல் பண்ணுவாங்க, ஏற்கனவே அதை நினச்சி ரொம்பவே வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, இந்த ஒரு விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான் அப்படின்ற மாதிரியுமே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அங்கே மயிலவங்க அம்மா ரொம்பவே கோவமாக தான் பேசிட்டு போனாங்க. ஏன்னா இங்கே பாண்டியன் குடும்பத்தில் யாருமே தப்பு பண்ணலை, அவங்க இந்த கல்யாணத்தை நடக்கணும் அப்படின்ற மாதிரி எல்லா பொய்யுமே சொல்லி இந்த கல்யாணத்தையுமே நடத்தி வச்சுட்டாங்க. ஆனால் இப்போ இந்த விஷயம் எல்லாருக்குமே தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சதும் அவங்க அம்மாவுமே இந்த வீட்டில் எங்கள் பொண்ணை சேர்த்துக்கிறீங்களா சேர்த்துக்க மாட்டீங்களா, அப்படி இல்லைன்னா உங்களை நான் கோர்ட்டும் இது போலீஸ் ஸ்டேஷனும் அலைய விட்டு உங்களை எப்படி பண்ணுற பாருங்க அப்படின்ற மாதிரியுமே சவால் விட்டுட்டு போயிருப்பாங்க. ஆனால் இதெல்லாம் பார்த்துட்டு மீனா சும்மாவே இருக்க முடியல, இதுக்கு மேலேயுமே நம்ம வெயிட் பண்ணால் இதெல்லாம் சரி வராது, ஏன்னா அத்தையும் மாமாவும் ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க இந்த விஷயத்தினால, அதுவும் இல்லாமல் நம்ம எந்த தப்பும் பண்ணாமல் அத்தையும் மாமாவும் ரொம்பவே பார்த்தீங்கன்னா அசிங்க அசிங்கமான வார்த்தையெல்லாம் திட்டிட்டு போகிறாங்க, அதுவும் இல்லாமல் சாபமெல்லாம் விட்டுட்டு போகிறாங்க. அவங்க நல்ல மனசு வச்சுவங்க, அவங்களுக்கு நம்ம எந்த துரோகமும் பண்ணக்கூடாது. அந்த நகை விஷயத்தையுமே முன்னாடியே நகை விஷயம் மட்டும் இல்லாமல் அவளுக்கு வேறு எதனா கல்யாணம் ஆகிடுச்சா இதுக்கு முன்னே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இது டீட்டெயிலாக தெரிஞ்சு இந்த ரெண்டு விஷயத்தையுமே ரெண்டு பேருக்கிட்டையும் நம்ம சொல்லி ஆகணும். அப்படி இல்லைனா இது அத்தையும் மாமாவையும் போலீஸ் ஸ்டேஷனில் உட்கார வச்சிருவா அந்த மயில அவங்க அம்மா அப்படிங்கிற மாதிரியுமே மீனா யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ராஜியுமே அங்கே நின்றுக்கிட்டு ஐயோ என்ன பிரச்சனை, இந்த நகை விஷயம் நம்ம சொல்லலாமா வேணாமான்னு சொல்லிட்டு ரொம்பவே குழப்பமாகவும் நின்றுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அங்கே சரவணனும் பாண்டியன்கிட்ட வந்து அப்பா எனக்கு ஒரு இந்த ஒரு நல்லதை மட்டும் பண்ணி விட்டுருங்கப்பா. அவ கூட சேர்ந்து வாழ்கிறதுக்கு எனக்கு துளி கூட விருப்பம் இல்லை. அவள் பண்ண தப்பு தான் என் கண்ணு முன்னாடி வருது. அவளை பார்த்தனாவே எனக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா அசிங்கமாகவும் இருக்குது. அவள் கூட சேர்ந்து வாழ்கிறதுக்கு எனக்கு முடியாதுப்பா. நீங்கள் அந்த டிவோர்ஸ் மட்டும் எனக்கு வாங்கி கொடுத்துருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பாண்டியன்கிட்டயுமே சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் அங்கே அரசியுமே வந்து ஆமாப்பா, அங்கே அண்ணனோட சந்தோஷம் தான் நம்மளுக்கு முக்கியம். இத்தனை இத்தனை நாளாக அண்ணன் கஷ்டப்பட்டு இருந்தது போதாதா? இதுக்கு மேலேயும் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கணுமா? அங்கே அவங்க கூட சேர்த்து வைக்கிறத விட நம்ம டைவர்ஸ் கொடுத்துறதே மேலுப்பா. இதுக்கு மேலேயும் நம்ம எதுவுமே யோசிக்கிறதுக்கே இல்லைப்பா. அண்ணனோட வாழ்க்கை அண்ணனோட முடிவு தானேப்பா. அண்ணன் இது வரையுமே சந்தோஷமாக வாழலை. அண்ணன் சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னா நம்ம இந்த விஷயத்த பண்ணி தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அரசியுமே சொல்லிடுறாங்க. உடனே எங்கள் கோமதியும் இதுக்கு ஓகேவுமே சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் பாண்டியனுமே வாங்க நம்ம உள்ளே போய் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளேயுமே கிளம்பிடுறாங்க. போகிற வழியில் எங்கள் மயில் அழுதுகிட்டு இருக்கிறதே பார்த்துட்டு அவங்க அம்மாவும் மாணிக்கமும் ரெண்டு பேரும் சமாதானப்படுத்திட்டு போகிறாங்க. மயில், நான் என்ன என் தலையை அடமானம் வச்சுனா கூட உன்னை அந்த வீட்டுக்குள்ளே நான் சேர்த்துருவேன். நீ எதுக்குமே ஃபீல் பண்ணாத. உன்னை நான் அந்த வீட்டில் சேர்க்க வேண்டியது என்னோட பொறுப்பு. நீ அழாதம்மா. நீ அளந்த பார்க்கறதுக்கு என்னால் முடியல. நீ அளந்தனா எனக்குமே அழுவு வந்துடும் அப்படின்ற மாதிரியுமே அவங்க அம்மா சொல்லி சமாளிச்சுட்டு இருக்காங்க. உடனே எங்கள் மயிலுமே ரொம்பவே கோவமாகவும், அம்மா நீ என்கிட்ட எதுவுமே பேசாதம்மா. நான் இப்போ என் வாழ்க்கை இப்போ கேள்விக்குறியாக இருக்குன்னா அதுக்கு காரணமே நீதாம்மா. எல்லாம் இல்லாத பொல்லாத பொய் எல்லாமே சொல்லி இந்த கல்யாணத்தை நடக்க வச்சுட்டேன். ஆனால் அந்த பொய்யெல்லாம் மறைச்சு வச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு நான் எவ்வளவோ போராட்டி இருந்தேன். அப்பயுமே கஷ்டப்படுறது தான் இருந்தேன், இப்பயும் கஷ்டப்படுறதுக்கு தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே மயிலுமே சொல்கிறாங்க. உடனே மயிலங்க அம்மா, உன் வாழ்க்கை நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இந்த பொய்யெல்லாம் சொல்லி கல்யாணம் பண்ணி வச்சேன். ஆனால் இப்படி ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு யார் கண்டா அப்படின்ற மாதிரியுமே அவங்க அம்மா சொல்லிடுறாங்க. ஏன்னா அவங்க அம்மாவுக்கு இருந்தாலுமே நிறைய கொழுப்பு தான் இருக்குது. ஏன்னா இவ்வளோ பெரிய தப்பு செஞ்சுட்டு சம்மந்தி வீட்டில் நம்ம சம்மந்தம் இது இது மன்னிப்பு கேட்டு அங்கே வீட்டுக்குள்ளே விட்டுட்டு வரலான்னு பார்த்தா, ஆனால் தப்பு செஞ்சுட்டு அங்கே ரொம்பவே கோபமாகவும் எகிரி அவங்க மேலே தப்பு இருக்கிற மாதிரி சாபம் விட்டுட்டு வராங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் அவங்க யோசிச்சு இது ஒரு முடிவே எடுத்துட்டாங்க. அவளுக்கு டிவோர்ஸ் கொடுக்குறது கன்ஃபார்மே ஆயிடுச்சு. இங்கே பாண்டியனுமே யோசிச்சு இங்கே இந்த இந்த ஒரு முடிவை தான் எடுக்க போகிறாரு. ஆனால் கோமதி எல்லாருமே இங்கே ஓகேவாக தான் இருக்காங்க. உடனே இங்கே செந்திலும் கதிரும் அங்கே வந்து, அப்பா அண்ணன் டைவர்ஸ் கேட்குறாருல, அதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணி நீங்கள் கூடிய சீக்கிரம் டைவர்ஸ் வாங்குற வழியை பாருங்கப்பா. அவங்களெல்லாம் இந்த வீட்டிலலாம் சேர்த்துக்கிட்டு இருக்க முடியாது. ஏற்கனவே இங்கே நம்ம பட்டதெல்லாம் போதும். அவங்கள வேற அவங்க அப்பாவை வேற நீ கடையில் வச்சுக்கிட்டு அந்த கடையில் இருக்கிற காசெல்லாம் திருடி போயிட்டு அவங்க இது அவங்க வாழ்க்கையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அங்கே கடைக்கு வேலைக்கு வரன்றது தான் பேர். இல்லைனா கடையில் இருக்கிற பொருள் எல்லாமே திருடிட்டு போகிறது தான் அவங்க அப்பாவோட வேலை. அவங்க ஊரில் கூட நான் விசாரிச்சேன்ப்பா, அவங்க ஃபேமிலியே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஃபேமிலியாக. ஊருக்குள்ளெல்லாம் கடன் வாங்கிட்டு அந்த கடத்தை கொடுக்க முடியாமல் இது வெளியூர் போயிடுது அப்படின்னு இது எல்லாமே ட்ராமா குடும்பம்ப்பா. அந்த குடும்பமே பொய் பிடிச்ச குடும்பம் அப்படின்ற மாதிரியுமே எங்கள் செந்திலும் கதிரும் சொல்லிடுறாங்க. உடனே அப்பா நீ அண்ணனோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா இது கூடிய சீக்கிரம் அண்ணனுக்கு டைவர்ஸ் வாங்கி கொடுக்கணும் அப்படின்ற மாதிரியுமே எங்கள் செந்திலும் கதிரும் சொல்லிடுறாங்க. அதுக்கு கேட்டு இங்கே பாண்டியனுமே எதுவுமே பேசாமல் தான் இருக்காரு. ஆனால் அங்கே எல்லாருமே உக்காந்துக்கிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க. அதுக்கப்புறம் இங்கே கோமதியும் எங்கே நான் நம்ம ஒரு பையனோட வாழ்க்கையை தான் நம்ம பார்க்கணும். அவன் ரொம்பவே வருத்தப்படுறாங்க. இதுக்கு மேலே அவனை வருத்தப்பட வைக்கக்கூடாது. அவனோட முடிவிலே நம்ம போகணும். ஏன்னா இத்தனை வருஷமாக அவன் இந்த பொய்யை மனசுக்கு அந்த உண்மையை மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு அந்த கஷ்டப்படுறது வந்திருக்கான். இந்த விஷயம் இப்போ கூட தெரிஞ்சிருக்காது, அது ஏதோ ஒரு இதில் விஷயத்தில் நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு. இதுக்கு மேலேயும் நம்ம அவனை கஷ்டப்பட விடக்கூடாது. ஏதோ தெரியாமல் அவனுக்கு அந்த சம்மந்தத்தை நம்ம கல்யாணம் பண்ணி வச்சுட்டோம். ஆனால் அவனோட வாழ்க்கையை சரி பண்ணணும்னா நம்ம இந்த ஒரு முடிவை எடுத்து தான் ஆகணும் அப்படின்ற மாதிரியுமே கோமதி சொல்லிட்டுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க பாண்டியனுமே யோசிச்சு, சரி கோமதி, நம்ம டைவர்ஸ்க்கான அப்ளை பண்ணுறதுக்கான ஒரு ஏற்பாடெல்லாம் பார்த்துட்றேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு வக்கீல் இருக்காரு, நான் அவர்கிட்ட சொல்கிறேன், அவர் வந்து என்ன டீட்டெயில்னு சொல்லிட்டு இங்கே கேட்டுருவார், நம்ம அவர்கிட்ட எல்லா உண்மையும் நம்ம சொல்லிடணும் அப்படின்ற மாதிரியுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே வக்கீலுக்குமே கால் பண்ணி பாண்டியன் இங்கே இங்கே இது அங்கே இங்கே வீட்டுக்கு வரையும் வந்துட்டு போக முடியுமா சார் அப்படின்ற மாதிரியுமே கேட்குறாங்க. அவங்களுமே வரேன் அப்படின்ற மாதிரியுமே கட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் சரவணனுக்கு இப்போ தான் கொஞ்சம் நிம்மதியாகவும் இருக்குது. ஆனால் மயில் மேலே இருக்கிற கோவம் ஒன்றுமே குறையல. ஏன்னா மயில் பண்ணி வச்சிருக்க தப்பு அது மாதிரி. ஏன்னா மயில் அவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டு இங்கே சரவணன் கிட்ட, பாண்டியன் கிட்ட எல்லாருக்கிட்டையுமே மன்னிப்பு கேட்டு காலில் விழுந்து அப்படி இப்படின்னு பண்ணாலுமே இந்த வீட்டுக்குள்ளே வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரிக்டாகவும் சொல்லிட்டாரு இங்கே சரவணன். ஏன்னா சரவணன் எவ்வளோ கோவம் இருந்தால் நான் நீ இந்த வீட்டுக்குள்ளே வந்தனா என்ன உயிரோடையே பார்க்க முடியாது, உங்கள் பேரெல்லாம் எழுதி வச்சுட்டு நான் செத்துருவேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருப்பாரு. அதை கேட்டு கோமதியுமே ஏன்டா இது மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்க, எதுக்காக நீ சாகணும் அப்படின்ற மாதிரிலாம் கேட்டிருப்பாங்க கோமதியும். ஆனால் அங்கே மயில் மேலே எவ்வளோ கோவம் இருந்தால் அது மாதிரி ஒரு முடிவே அவர் சொல்லியிருப்பார். ஆனால் அவர் சொல்கிறதுமே ஒரு வகையில் உண்மைதான். ஏன்னா ஒரு தன்னோட பொண்டாட்டி என்கிட்டயே இவ்வளோ நாளாக பொய் சொல்லி அவள் இருந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிற போது எந்த புருஷனாக இருந்தாலுமே இங்கே இது மாதிரி கஷ்டம் வரதான் செய்யும். ஏன்னா அது மாதிரி இங்கே சரவணனுக்குமே அவள் கூட சேர்ந்து வாழ விருப்பமே இல்லை, எனக்கு டைவர்ஸும் வாங்கி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கிட்டேயுமே கேட்டிருப்பாரு. அவங்க அப்பாவுமே இது யோசிச்சு இது டைவர்ஸ் வாங்குறதுக்கான வக்கீலையுமே வர சொல்லியிருப்பார். ஆனால் அங்கே இந்த டைவர்ஸ் நோட்டீஸ் அப்ளை பண்ணுறது, அது அந்த டைவர்ஸ் நோட்டீஸை அங்கே மயிலவங்க வீட்டில் அனுப்புறதுன்னு சொல்லிட்டு அங்கே மயிலவங்க வீட்டில் அவங்க அம்மாவுமே இதுக்கு சம்மதிக்கவே மாட்டாங்க. ஏன்னா மயிலை இந்த வீட்டுக்குள்ளே கொண்டு வரணும் அப்படின்றதுனால தான் அவங்களோட எய்மே. ஏன்னா அவங்க இதில் சைன் போடாமல் பாண்டியனையும் அவங்க ஃபேமிலி எல்லாருமே நான் ஸ்டேஷனில் நிற்க வைக்குவேன் அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டு போயிருப்பாங்க. ஏன்னா அங்கே பாண்டியன் குடும்பத்தில் சேர்க்கணும், ஏன்னா இன்னொரு பொண்ணு இருக்குது, அவளுக்கு வேற நான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி அவங்களும் யோசிக்கிறாங்க. ஆனால் முன்னாடி சொன்ன அந்த பொய்யெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க கொஞ்சம் கூட யோசிக்கல. இப்போ வந்த ஒரு பிரச்சனையை நம்ம சால்வ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டு நம்ம அவங்க மேலே பேசாமல் கேஸ் கொடுத்துடலாம். ஏன்னா அவங்க டைவர்ஸ் வேறு அப்ளை பண்ணிவிட்டு அந்த நோட்டீஸை நம்ம வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டு விட்டாங்கன்னா அப்புறம் நம்ம எதுவுமே பண்ண முடியாது. இப்போ நம்ம ஒரு கேஸை வந்து ஃபைல் பண்ணிட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவுமே வச்சு மயிலை கூட்டிக்கிட்டு டேரெக்டாக அங்கே போலீஸ் ஸ்டேஷன்லேயே போயிடுறாங்க. உடனே போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு, சார் இங்கே இது எங்கள் சம்மந்தி மேலே ஒரு கேஸ் கொடுக்கணும் சார், எங்கள் பொண்ணை வரதட்சணை குடும்பத்தில் வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிட்டாங்க, அவங்க இதை நகையெல்லாம் கேட்டாங்க, நாங்களும் எங்களால் முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் நகை போட்டோம், ஆனால் இப்போவும் பார்த்தீங்கன்னா நகை வந்து 100 பவுன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டதுனால எங்களால் முடியல சார், வசதி இல்லாத காரணத்தினால எங்களால் அவ்வளோ ரெடி பண்ண முடியல, அதனால் எங்கள் பொண்ணை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிட்டாங்க சார், அதுவும் இல்லாமல் டிவோர்ஸ்க்கு வேறு அப்ளை பண்ணி நோட்டீஸ் வேறு எங்கள் வீட்டுக்கு அனுப்பிச்சி விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்களை மிரட்டுறாங்க, எங்கள் பொண்ணை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளது இல்லாமல் நல்லா செம்மராக அடித்து வேற அனுப்பிச்சிருக்காங்க சார், அவங்க மேலே ஒரு கேஸ் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரியுமே சொல்கிறாங்க. உடனே இப்போ அங்கே அந்த கேஸையுமே எடுத்துக்கிட்டு அங்கே நாங்கள் விசாரிக்கிறோங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் உடனே எங்கள் மயிலவங்கம்மா சார் இது சீரியஸான விஷயம் சார் இது. இப்போ இன்றைக்கே விசாரித்து நீங்கள் இதுக்கு ஒரு பதில் எங்களுக்கு சொல்லி ஆகணும். எங்கள் பொண்ணு இத்தனை வருஷமாக அவங்க வீட்டில் குப்பை கொட்டிட்டு இருந்திருக்கு. அவங்க சொல்கிற வேலையெல்லாம் செஞ்சு அடிமை வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அதுவும் இல்லாமல் நான் உங்களுக்கு எத்தனையோ பவுன் நகை போட்டிருக்கேன், பணம் கொடுத்துருக்கேங்க. ஆனால் இதெல்லாம் மனசில் வச்சுக்காம அவங்க எங்கள் பொண்ணை வீட்டை விட்டு துரத்திருக்காங்க சார். அவங்கள சும்மாவே விடக்கூடாது சார் அப்படின்னு சொல்லிட்டு மயில அவங்க அம்மா பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோவமாகவும் அங்கே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டு உடனே போலீஸுமே இந்த கேஸை எடுத்துட்டு நான் விசாரிக்கிறேம்மா, இது பொறுமையாக தான் விசாரிக்கிற முடியும், இது ஏனோ தானோன்னு சொல்லிட்டு விசாரிக்க முடியாது, நான் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு விசாரிச்சுட்டு உங்களுக்கு கால் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சார் நீங்கள் விசாரிக்கிற வேணும், நாங்கள் இங்கே இருக்கோம் சார், எங்கள் பொண்ணோட வாழ்க்கைக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும் சார் அப்படின்ற மாதிரியுமே அங்கேயே உட்காந்துடுறாங்க. அதுக்கப்புறம் இருமா நான் இது பேசிட்டு நான் கூப்பிடுறேன் அப்படின்ற மாதிரியுமே சொல்லிட்டுறாங்க. அதுக்கப்புறம் பாண்டியனுமே வீட்டில் உட்காந்துக்கிட்டு சரவணா நாளைக்கு நம்ம இங்கே வக்கீலை பார்த்து நம்ம பேசிட்டு வந்துடலாம், இங்கே இந்த டிவோர்ஸுக்கான என்னென்ன ப்ராசஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துட்டு அதுக்கான என்ன ஏற்பாடோ நான் பார்த்துடலாம். சரவணா என்னை மன்னிச்சுக்கோ, உன்னோட வாழ்க்கையை நானே நாசம் பண்ணிட்டேன். அந்த ஃபேமிலியை நான் நல்லா விசாரித்து இந்த கல்யாணத்துக்கு நான் நல்ல ஒரு முடிவு எடுத்து உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கணும். நான் தெரியாமல் உன்னோட வாழ்க்கை நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏனோ தானோ அந்த ஃபேமிலி நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் நான் உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன். ஆனால் இது மாதிரி ஒரு ஃபேமிலி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ஆனால் அந்த உண்மையை அவங்க முதல்ல சொல்லிட்டு இருந்தாங்கன்னா கூட எந்த பிரச்சனையும் இல்லாமல் நாங்கள் மன்னிச்சு ஏற்றுட்டு இருந்திருப்போம். ஆனால் அந்த விஷயத்த மறைச்சி வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினச்சாங்களே, எனக்கு அதுதான் ரொம்பவே பயமாக இருக்குது. அதுவும் இல்லாமல் இன்னும் நிறைய என்னென்ன விஷயத்த மறைச்சி வச்சுட்டு இருக்காங்களோ, மயிலுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகிட்டு இருந்தாலுமே ஆயிருக்கும், அப்படி இல்லைன்னா அவங்க வேறு எதனா விஷயத்தில் பொய் சொல்லியிருப்பாங்க, அவங்கள என்னால் நம்பவே முடியல அப்படின்ற மாதிரியுமே பாண்டியன் சொல்லிட்டு இருப்பாரு. ஆனால் இங்கே மீனாவுமே அவங்க ஊருக்கு போயிட்டு எல்லாருக்கிட்டையுமே விசாரித்து ஒரு உண்மையுமே தெரிஞ்சுட்டு வந்திருப்பாங்க. மீனாவும் ஏன்னா அவங்க அம்மா இவ்வளோ பேசியுமே நம்ம இந்த உண்மையை நம்ம சொல்லலைன்னா நம்ம பாண்டியன் மாமாவையும் இது கோமதி அத்தையுமே காப்பாற்றவே முடியாது, நம்ம இந்த உண்மையை எல்லாருக்கிட்டையுமே சொல்லணும் அப்படின்ற மாதிரியுமே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் பாண்டியனுமே கொஞ்சம் வெளியில் போயிட்டு இருக்கிறதுனால அங்கே கோமதி தான் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அங்கே மீனா வந்து அத்தை உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும், இந்த விஷயம் உங்களுக்கு முன்னாடியே சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன், ஆனால் அது கரெக்டான டைம் வரல. இப்போ ரெண்டு விஷயம் மயிலை பற்றி எனக்கு தெரியும், இந்த விஷயத்த சொன்னேன்னா நீங்கள் என்ன பண்ண போகிறீங்களே எனக்கு தெரியாது, நீங்கள் கஷ்டப்படலையுமே சரி கஷ்டத்தோட கஷ்டம், நான் இந்த விஷயத்தை நாங்கள் சொல்லி தான் ஆகணும், இந்த விஷயத்தை நான் என்னால் மனசில் வச்சுக்கிட்டு இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மீனாவுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டு கோமதியுமே என்னடி சொல்கிற அப்படின்ற மாதிரியுமே கேட்குறாங்க. அதுக்கப்புறம் இங்கே மீனாவுமே அத்தை நான் மயிலக்கா இருக்காங்கள அவங்க ஏற்கனவே பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆகிடுச்சு, அதுவும் யார் கூட தெரியுமா அத்தை அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே அது என்ன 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 சொல்லிக்கிட்டு மீனா, நீ சொல்கிறது எனக்கு கொஞ்சம் கூட புரியல, அவள் இத்தனை பொய் சொல்லி வச்சிருக்கா, இன்னும் நிறைய பொய் சொல்லி வச்சிருக்காங்களா, எனக்கு மண்டையை வெடிச்சுக்கிற மாதிரி இருக்குது, அது யார் கூட கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரியே கேட்குறாங்க. உடனே மொபைல்லேருந்து எடுத்து அந்த ஃபோட்டோவையுமே காமிச்சிட்டுறாங்க. அங்கே குமாருக்கும் மயிலுக்கும் ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோமதிக்கு தெரிஞ்சதும் பயங்கர அதிர்ச்சியாகவும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. உடனே இங்கே அரசி ராஜின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ரொம்பவே ஷாக்காக இருக்குது அத்தை. அதுவும் இல்லாமல் அவள் நகை விஷயத்துலையுமே பொய் தான் சொல்லியிருக்காங்க. அந்த 80 பவுன் போட்டிருக்காங்கல்ல, அதில் 4 பவுன் தான் தங்கம், மீதி எல்லாமே கவரிங் நகை. இந்த உண்மையை எங்களுக்கு முன்னாடியே தெரியும். ஆனால் இது எங்ககிட்ட சத்தியம் வாங்கிட்டு இந்த உண்மையை சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே மீனாக்கா எங்ககிட்ட இருந்து இந்த விஷயத்த யாருக்கிட்டையுமே சொல்ல வேணாம் அப்படின்ற மாதிரியுமே இது சத்தியம் வாங்கிட்டாங்க. இல்லைன்னா இந்த விஷயம் நாங்கள் முன்னாடியே சொல்லியிருப்போம். அது இல்லாமல் இந்த விஷயத்த நான் இப்போவும் சொல்லலைன்னா என்னை விட முட்டாள் வேறு யாருமே இருக்க மாட்டாங்க. எந்த தப்பும் பண்ணாதவங்க நாமளே இப்படி பயந்துட்டு இருக்கக்கூடாது. அவங்க எல்லா தப்பும் பண்ணிட்டு பயப்படாமல் தைரியமாக நம்மக்கிட்டேயே சவால் விட்டுட்டு போகிறாங்க. நம்மளை கோர்ட்டு வாசலில் அலைய விட்டுட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுனால தான் எனக்கு அவங்க மேலே பயங்கரமாக கோவம் வந்துருச்சு. அத்தை என்னை மன்னிச்சுக்கோங்க, முன்னாடியே அந்த விஷயம் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நினச்சேன். ஆனால் அதுக்குள்ளே இங்கே என்னென்னமோ நடந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே மீனாவுமே சொல்லிடுறாங்க. உடனே இங்கே இதை கேட்டு இங்கே கோமதியுமே மயக்கம் போட்டு கீழே விழுற மாதிரி கீழேயுமே உட்காந்துடுறாங்க. உடனே எங்கள் அரசிக்கு பயங்கர அதிர்ச்சியாகவும் இருக்குது. அம்மா என்னம்மா அவங்க இந்த 3 பொய் தான் நான் சொல்லி வச்சிருக்காங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இந்த 2 பொய்யெல்லாம் ரொம்பவே அநேகமா இந்த எல்லா பொய்யுமே மறந்துடலாம். ஆனால் ஏற்கனவே எங்கள் மயிலாக்க அவங்களுக்கு கல்யாணம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்பவே முடியலமா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அரசிக்கு ரொம்பவே பயமாகவும் இருக்குது. உடனே இந்த விஷயம் பாண்டியனுக்கு தெரிஞ்சுன்னா பாண்டியன் என்ன பண்ணுறாருன்னே சொல்ல முடியாது. ஏன்னா பாண்டியன் ஏற்கனவே மயில் மேலேயும் மயிலும் மேலே ஃபேமிலியோட மேலேயும் ரொம்பவே கோவமாக இருக்காங்க. ஆனால் பாண்டியன் இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு நொந்து நூடுல்ஸ் ஆயிடுவார். ஏன்னா இந்த பாண்டியனுமே ரொம்பவே வருத்தமாக தான் இந்த வீட்டிலேருந்து கிளம்பியிருக்காரு. ஏன்னா இங்கே சரவணன் கஷ்டப்படுறதை பார்த்துக்கிட்டு என்னால் இந்த வீட்டில் இருக்க முடியல அப்படின்றதுனால தான் இந்த வீட்டை விட்டே கிளம்பியிருப்பார். ஆனால் இங்கே மயில் பண்ண விஷயத்த நினச்சி நினச்சி ஒவ்வொரு நாளும் உருகிக்கிட்டு இருக்காங்க பாண்டியனும் கோமதியும். அதுவும் இல்லாமல் மயிலும் இந்த தப்பை பண்ணிட்டு குற்ற உணர்ச்சி இல்லாமல் அழுது இந்த வீட்டுக்குள்ளே வந்துடணும் அப்படின்லாம் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அது கடைசி வரைக்கும் நடக்காது அப்படின்ற விஷயத்த அவங்க இப்போ வரைக்கும் அவங்களுக்கு புரியாமல் அழுதுகிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா இந்த தப்பை பண்ணாததுக்கு முன்னாடி அவங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கணும். அவங்க அம்மா சொன்னாங்க அப்படின்றதுனால அவங்க வாழ்க்கையவே பணைய வச்சு இந்த பொய்யெல்லாம் சொல்லி மறைச்சி இது வச்சுட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ எல்லாருக்குமே தெரிஞ்சு இதுக்கு மேலே அந்த வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு துரத்தி விட்ட பின்னாடி தான் அந்த ஒரு அருமை அவங்களுக்கு தெரியுதுன்னா அது இதுக்கு அப்புறமும் இங்கே வர முடியாது அப்படின்ற விஷயம் அவங்க அம்மாவுக்குமே தெரியும். ஆனால் தெரிஞ்சுமே நம்ம கேஸ் கொடுக்கணும் அப்படி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் போயெல்லாம் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் கோமதிக்கு இந்த கல்யாணம் நடந்த விஷயம் தெரிஞ்சதுலேருந்து கோமதி என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் சரவணன் இந்த விஷயம் தெரிஞ்சு அவன் என்ன பண்ண போகிறான்னு தெரியல. ஏற்கனவே இந்த 3 விஷயம் தெரிஞ்சு அவன் இப்போ சாகிற வரைக்குமே பேசுகிற வரைக்கும் போயிட்டான். இப்போ இந்த விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா அவன் என்ன பண்ணுவானே தெரியல, அவனோட வாழ்க்கையை நாங்களும் நாசம் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டு இருக்காங்க கோமதியும். அதுக்கப்புறம் இங்கே மீனாவும் இந்த விஷயத்த சொல்லிட்டு அத்தை நீங்கள் எதுக்குமே ஃபீல் பண்ணாதீங்க, கூடி சீக்கிரம் உங்கள் மயிலுக்கும் அது சரவணன் அவருக்குமே இங்கே சீக்கிரமாக டிவோர்ஸ் வாங்கிடலாம். ஏன்னா அவர் கூட அவங்க கூட சேர்ந்து வாழ்ந்துருந்தாங்கன்னா அது அவங்க நல்லாவே இருக்க மாட்டாங்க. இதுக்கு மேலேயுமே இந்த உண்மையை நான் மறைச்சி வச்சுக்கிட்டதுக்கு விரும்பல, அதனால தான் எல்லா விஷயமுமே நான் சொல்லிட்டேன் அப்படின்ற மாதிரியுமே மீனாவும் சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க அரசியுமே புலம்பி அழுதுகிட்டு இருக்காங்க. அண்ணனோட வாழ்க்கை இப்படி நாசமாக போயிட்டுருக்கே, அண்ணன் என்ன பண்ணுவாரோ தெரியலையே அப்படின்ற மாதிரியுமே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன இருக்குன்னு பார்க்கலாமாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.